அந்த கணவன் மனைவிக்குள்ள எப்பவுமே பிரச்சனை வந்துகிட்டே இருந்தா இந்த திசை வீட்டுக்குள்ள போகாத அப்படின்றாங்க, அது உண்மையா?
கணவன் மனைவிக்குள்ள இஷ்யூஸ் நிறைய டைப் இருக்குது. நம்ம ஒரு ஜென்ரலாக மட்டும் எடுத்துக்கிடுவோம்.
ஓகே.
ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு சொந்த வீட்டில் இருந்து வாடகைக்கு போகிறாங்க, அல்லது வாடகை வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா, அங்கே போனோடனே கணவனோ மனைவியோ வேலை நிமித்தமாக வெளியூர் போகிறாங்க, அல்லது வெளியூர் வெளிநாடு போயிடுறாங்க, அல்லது ஒரு சின்னதாக சண்டை ஆகிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளேயே பிரிஞ்சிருக்கிறாங்க, இல்லை சின்ன சண்டை ஒரு சின்ன சண்டை வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க கோச்சிட்டு அப்படின்னா, ரொம்ப சிம்பிள், நேராக பெட்ரூமில் போய் நின்றுட்டு பெட்ரூம் மட்டும் பார்த்தாவே போதுமானது. தென்மேற்கில் அந்த வீட்டில் பெட்ரூம் இல்லை அப்படின்னா அந்த கணவன் மனைவி உறவுக்குள்ளே விரிசல் கண்டிப்பாக வந்துடும்.
ஓ
ஒருவேளை தெற்கு பார்த்த வீடாக இருந்துச்சுன்னா நிரந்தரமாக பிரித்து வச்சிரும். இல்லை சார், நாங்கள் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம், நாங்கள் வந்து பத்து பொறுத்ததுக்கு எங்களுக்கு பத்துமே இருக்குது, எங்களை பிரிக்கவே முடியாது அப்படின்னா இந்த இயற்கை டைரெக்டாக ஒரு ஆளை டிக்கெட் போட்டு கூப்பிட்டுக்கிறது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி அது வேலை பண்ணும். அந்த தெற்கு பார்த்த வீடு அந்த தென்மேற்கில் வாசல் இருந்துச்சுன்னா தென்மேற்கு வாசலில் இன்னும் ஒரு வேலை பண்ணும். இவங்க ஒரு வேளை அரசு எம்ப்ளாயாக இருக்காங்க அப்படின்னா விஆர்எஸ் வாங்க வச்சிரும்.
ஓகே.
அங்கே போனதுக்கப்புறம் மைண்ட்லாம் சேஞ்ச் ஆகிட்டு விஆர்எஸ் வாங்கிட்டு வீட்டில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கணவன் மனைவி உறவுல விரிசல், பிரிதல், அந்த அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பாண்டிங்கில் பிரச்சனை வருதுனாவே வீட்டில் தென்மேற்குல பிரச்சனை.
ஓகே.
அது அது மட்டும் பண்ணாதுங்க, தென்மேற்கு பெட்ரூம் இல்லாத வீடுகள் இன்னும் ஒரு புது பிரச்சனையெல்லாம் வரும். இந்த லிவிங்கில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பிரச்சனையை கொடுத்துரும்.
ஆமாங்க.
அதுதான் நம்ம இப்போ நம்ம இப்போ லிவிங்னு சொல்கிறோம், பழைய பேர் அதுக்கு பேர் கள்ளக்காதல்னு சொல்கிறோம்.
ஆமாம். உண்மைதான், உண்மைதான்.
ஸோ ரெண்டு திருமணம், மூணு திருமணம், முறை தவறிய திருமணம், ஸோ இந்த இல்லீகலான விஷயங்கள் எல்லாமே இந்த தென்மேற்கில் பெட்ரூம் இல்லைன்னா ஒழுக்க ஒழுக்கம் கெட்டுடும், பேர் கெட்டுடும்னு சொல்லுவோம் நம்ம.
ஓகே. ஓகே, ஓகே.
தென்மேற்கு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடுகளில் சண்டை போட்டு வீட்டுக்குள்ளேயாவது இருப்பாங்க, வெளியே போக மாட்டாங்க, மான மரியாதைலாம் காக்கப்படும்.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ கணவன் மனைவி உறவு பிரச்சனை அப்படின்னாவே இப்போ நீங்கள் லா ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு வர கேசஸ் எல்லாம் பாருங்கள், முடிஞ்சால் அவங்க வீட்டை போய் பாருங்கள், யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறாங்களோ அங்கே தென்மேற்கு கம்ப்ளைண்ட் இருக்கும், அவங்க தான் இந்த வேலையை பார்ப்பாங்க.
ஆமா. உண்மைதான்.
ஸோ இந்த தாட்டை இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும், நீங்கள் அதை கண்டுபிடிச்சிடலாம்.
உண்மைதான். உண்மைதான்.
மேலும் வாஸ்து பற்றிய சந்தேகங்களுக்கும் தகவல்களுக்கும் eight double two zero five double four nine double one என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதி இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.